தெரியுமா நம்பிக்கை? நீங்க எங்க போனாலும் ஒரு ஆண்டவர் கூட இருக்கிறார். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு என்ன வார்த்தை கொடுக்கிறார் தெரியுமா? நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
உன்னோடே கூட
ஹalleluya. I am with you. நீ போற இடம்லாம் நான் உன் கூட இருக்கிறேன் யோசுவா, நீ பலம் கொண்டு திடமனதாயிரு. வாழ்க்கை என்பது நன்மை தீமை இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. இன்பம் துன்பம் ரெண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. சிலருக்கு சில தவறான அபிப்பிராயங்கள், இயேசுவினிடத்தில் வந்துவிட்டால் துன்பமே இல்லை என்று. இயேசு துன்பத்தை மாற்றுவார், ஆனால் துன்பமே இல்லாத ஒரு வாழ்வை இயேசு சொல்லவில்லை. ஆண்டவர் சொன்னார் யோவான் 16ஆம் அதிகாரத்தில், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்.
ஆனாலும் ஜெயித்தேன்.
இந்த வார்த்தை உண்மையா பொய்யா?
உண்மை.
உண்மை. உலகத்தில் உபத்திரவம் உண்டு, அப்போ திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னாரே. அந்த சிலுவையில் அவர் ஜெயித்த ஜெயத்தை அவர் நமக்கு கொடுத்து அவர் வெற்றி பெற்றது போல நம்மையும் வெற்றி பெற வைக்கிறார். ஆகவே வாழ்க்கையில் இன்பம் துன்பம் கஷ்டம் பிரச்சனைகள் சந்தோஷம் மகிழ்ச்சி இதெல்லாம் கலந்ததுதான் ஒரு வாழ்க்கை. ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கிறது, சந்தோஷப்படுகிறோம். ஆனால் அதே வீட்டில் ஒரு முதியவர் மரிக்கும் பொழுது எல்லாரும் துக்கப்படுகிறோம். அவர் இன்னும் கொஞ்சம் இருந்திருக்க கூடாதா? அவருக்கு 90 வயது ஆனால் கூட எல்லாருக்கும் என்ன ஒரு எண்ணம், ஐயோ இன்னும் ஒரு 2 வருஷம் அவர் இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், என் அம்மா இன்னொரு 5 வருஷம் இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும், எங்கள் அப்பா இன்னொரு 10 வருஷம் இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். இப்படிதான் எல்லாருக்குள்ளும் ஒரு எண்ணம். ஆனால் ஆண்டவர் இங்கே சொல்லிவிட்டார், நீ கலங்காதே, நீ திகையாதே, உன்னை சுற்றி சவால்கள் தான் இருக்கிறது யோசுவா, ஆனால் உனக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீங்கள் நெருக்கங்களின் வழியாய் கடந்து சென்றால் தான் ஆண்டவர் எவ்வளவு வல்லமை உடையவர் என்பதை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். நான் பல வேளைகளில் யோசிப்பேன், இந்த ஆகாய விமானத்தில் பயணம் செய்யும் பொழுது எல்லாம் போர்டிங் ஆன உடனே எல்லாம் உள்ள போய் உட்கார்ந்துருவோம். 2 விமான பணிப்பெண்கள் வந்து அந்த டோரை க்ளோஸ் பண்ணுவார்கள். அவங்க ஒவ்வொரு முறை, அதுவும் விமான பணிப்பெண்கள் மென் வந்து பொதுவாக க்ளோஸ் பண்ண மாட்டாங்க, லேடிஸ் வந்து க்ளோஸ் பண்ணுறதா நான் பார்த்துருக்குறேன். அவர்கள் க்ளோஸ் பண்ணும்போது நான் எப்போவுமே யோசிப்பேன், இவ்வளோ ஒரு குச்சி மாதிரி இருக்கிற 2 பெண்கள் வந்து இந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, நான் இன்னும் எத்தனையோ ஆயிரம் அடி உயரத்தின் மேலே பறக்க போகிறேன், இவங்க க்ளோஸ் பண்ண இந்த டோரா என்னை காப்பாற்ற போகிறது? இல்லை. என்னை இந்த இடத்தில் அழைத்து வந்து உட்கார வைத்த என் தேவன் இருக்கிறாரே. புயல்கள் நடுவிலும் அலைகள் நடுவிலும் பெரிய கொடுங்காற்றின் நடுவிலும் இந்த சிறிய விமானத்தை நான் கொண்டு போய் நான் போக வேண்டிய இடத்திற்கு பத்திரமாய் கொண்டு செல்லுகிறவர் ஒரு சர்வ வல்லமை உள்ள தேவன். அந்த கிளாஸ் இவ்வளோதான் இருக்குது, அது எவ்வளோ திக்கா செஞ்சிருக்கிறாங்க. ஆனாலும் அந்த கண்ணாடியை உடைத்து காற்று உள்ளே வரும் என்றால் உள்ளே இருக்கிற ஒருத்தருடைய உயிர் கூட தப்பிக்க முடியாது. ஆனால் அந்த புயலின் நடுவிலும் ஒரு விமானத்தை பாதுகாப்பாய் பண்ணி வைத்தார்களே விஞ்ஞானிகள், அதைவிட ஞானம் உள்ள தேவன் உங்களுடைய தேவன். ஹalleluya. புயலின் நடுவிலும் அலைகளின் நடுவிலும் கொந்தளிக்கிற கடலின் நடுவிலும் நீங்கள் சமாதானத்தோடு வாழ முடியும், வாழ்க்கையை இன்பமாய் மாற்ற முடியும். சரி, இன்றைக்கு எல்லாமே முடிந்து போயிற்று என்று நினைக்கிற பல சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் வேதம் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எப்படி ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி உங்களை ஸ்திரப்படுத்தி அந்த பிரச்சனைகளை மாற்றி உங்களை ஜெயிக்க வைக்கிறார் என்று இருக்கிற நேரத்தில் சுருக்கமாய் சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக நாம் பார்த்த இந்த வேத பகுதியிலே யோசுவாவுக்கு எதிராக இருந்தது எது தெரியுமா? சவால். சொல்லுங்க, சவால். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கை சவால் நிறைந்ததா இருக்கிறது. சவால் என்பது என்ன? உங்கள் பலன் குறைவா இருக்கும் பொழுது உங்களுக்கு முன்பதாக இருக்கிற சூழ்நிலைமை அல்லது எதிராளியின் பலன் பெரிதா இருக்கும் பொழுது அது உங்களுக்கு ஒரு சவால். யோசுவா ஒரு வாலிபன், அவன் ஒரு பெரிய தலைவன் அல்ல. ஏனெனில் மோசே தான் பெரிய தலைவன். மக்களோ 30 லட்சம் மக்களுக்கு மேல் இருக்கிறார்கள். அந்த 30 லட்சம் மக்களையும் தேசத்திற்குள் நடத்தி செல்ல வேண்டும், யுத்தம் செய்ய வேண்டும், ஜெயிக்க வேண்டும், தேசத்தை பங்கிட வேண்டும். அது ஒரு பெரிய பிக் டாஸ்க் ஃபார் ஜாஷுவா. ஆனால் அந்த சவாலை சந்திப்பதற்கு ஆண்டவர் தான் கூட இருந்து நடத்தினார். ஆண்டவர் அழகாய் ஒரு ஏதுவை அவருக்கு கொடுத்தார். வாசியுங்கள். நம்மளா இருந்தா என்ன சொல்லிப்போம்? யோசுவா, நீ போய் எங்கேயாவது வெளியே ஒரு தேசத்துல ட்ரைனிங் எடுத்துட்டு வா, கமாண்டராய் மாறுகிறதுக்கு யுத்தம் செய்யறதுக்கு போய் பயிற்சி எடுத்துட்டு வா அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனா ஆண்டவர் யோசுவாவுக்கு சற்று வித்தியாசமா ஒரு ஆலோசனை கொடுத்தாரு.
புஸ்தகம் என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு.
7, 8 ரெண்டுமே வாசிங்க. ஜாஷுவா, நீ பலங்கொண்டு திடமனதா இருன்னு சொன்னனே, எதுக்கு தெரியுமா? நீ போய் யுத்தத்தை நல்லா படிச்சுட்ட, நீ ரொம்ப எஃபிஷியன்ட் கமாண்டர், அதனால நீ தைரியமா போ அப்படின்னு ஆண்டவர் சொல்லல. ஆண்டவர் சொல்றாரு, என் தாசனாகிய மோசே உனக்கு கற்றுக் கொடுத்தார்ல இந்த வேதம், இந்த நியாயப்பிரமாணம், இத நீ இரவும் பகலும் தியானிக்கிறதுக்கு அதுக்கு தான் நீ பலம் கொண்டு திடமனதா இருக்கணும். ஜாஷுவா, உன் ஸ்ட்ரென்த்தை வச்சு போய் நீ யுத்தம் செய்ய முடியாது. இன்னைக்கு உங்க ஒவ்வொருவருக்கும் சொல்றேன், உங்க பலத்தை வச்சு நீங்க பிசாசையோ போராட்டத்தையோ சவால்களையோ சந்திக்கவே முடியாது. ஒரு தேவன் சொல்லுகிறார் ஆலோசனை, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை நீ கை கொள்ள மட்டும் கவனமாயிரு. அடுத்து வாசியுங்கள்.
நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய்.
ஆண்டவர் சொல்லுகிறார், யோசுவா, உனக்கு முன்னாடி பெரிய சவால் இருக்குது, நீ அந்த சவாலை சந்திக்கணும். நீ போய் பக்கத்து தேசத்துல ட்ரைனிங் எடுத்துட்டு வான்னு நான் உனக்கு சொல்லல யோசுவா. உனக்கு நான் ஒரு யுத்தத்தின் யுக்தியை சொல்லித்தரேன், நீ உட்கார்ந்து இரவும் பகலும் அந்த நியாயப்பிரமாணத்தை தியானித்து கொண்டிரு, அந்த வசனத்தை தியானித்து கொண்டிரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா போராட்டங்கள், யுத்தங்கள், பிரச்சனைகளை ஜெயிக்கிறதற்கு ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? இந்த தேவனுடைய வார்த்தை இருக்குதே, அதுதான் உங்களுக்கு யுத்த ஆயுதம். ஹல்லேலூயா. இதை படிச்சு இதை இரவும் பகலும் தியானிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றி வர ஆரம்பிச்சிருச்சு என்ற அர்த்தம். எதுக்கு பலம் கொண்டிருக்க வேண்டும்? எதற்கு திடன் கொண்டிருக்க வேண்டும்? ஆண்டவருடைய வார்த்தையை படிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு பலன் வேணும். சரி, காலையில எந்திரிச்ச உடனே எத்தனையோ செய்திகளை கேட்குறோம், பைபிள் படிக்க மனசே வரல. பலருக்கு இன்னைக்கு அப்படி பிரச்சனை. என்ன சிஸ்டர் பைபிளை படிச்சு எவ்வளோ படிச்சிட்டேன், ஆனால் இப்படி தானே நடக்குது. இல்லை, அங்கே தான் நீங்கள் பலன் கொள்ள வேண்டும். நேத்தெல்லாம் படித்தேன், இன்னைக்கு புதுசாக என்ன படிக்க போறேன்? இல்லை, அங்கே தான் நீங்கள் பலன் கொள்ள வேண்டும். போன வருஷம்லாம் இந்த பைபிளை தான் படித்தேன், எனக்கு அந்த கஷ்டம் வந்துச்சு, இந்த வருஷம் கஷ்டம் மாறுமா? இல்லை, அங்கே தான் நீங்கள் பலன் கொள்ள வேண்டும், அங்கே தான் திடன் கொள்ள வேண்டும். எதிரியை சமாளிப்பதற்கு, எதிரியை ஜெயிப்பதற்கு நீங்க பலம் கொண்டு திடமனா இருக்கணும். எதுக்கு தெரியுமா? To meditate upon the word of God. தேவனுடைய வார்த்தை. இன்னைக்கு நேரடியாக கேட்குறேன், இன்னைக்கு காலையில் பைபிள் படிச்சீங்களா? பைபிளை தியானிச்சிங்களா? ஆண்டவர் பேசினாரா? ஆண்டவர் பேசின வார்த்தை உங்களை பலப்படுத்துச்சா? இது இல்லைன்னா உங்களுக்கு பலன் இல்லை. பலம் கொண்டு திடமனதா இரு யோசுவா என்று சொன்னாரே, இந்த வேர்ட் ஆஃப் காட் தான் எழும்பி வரும் எல்லா எதிர்ப்புகளின் மத்தியிலும் எல்லா சவால்கள் மத்தியிலும் உங்களை பலப்படுத்தும். உங்களை சுத்தி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. அலுவலகத்தில் என்னுடைய அறையில் உட்கார்ந்திருக்கும் பொழுது அந்த விண்டோவை திறந்தா வெளியே கேட்கறது எல்லாம் ஆம்புலன்ஸ் சத்தம் தான். ஐயோ, சில வேளைகளில் திகிலா இருக்குது, எப்போ ஆண்டவர் இந்த ஆம்புலன்ஸ் சத்தம் குறையும்? ஜனங்களை தூக்கி கொண்டு போகிறதும் தூக்கி கொண்டு வருகிறதும் இந்த சத்தம் தேசத்தில் எப்போ ஒழியும்? இது எப்பொழுது ஓயும்? இந்த யுத்தம் எப்பொழுது ஓயும் என்று மனமெல்லாம் பதறுகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், சவால்கள் முன்னாக இருக்கிறது உண்மைதான், ஆனால் உன் நம்பிக்கை இழந்து போகாதே. உன் ஜெபங்களுக்கு நான் பதில் தர உண்மையுள்ளவராக இருக்கிறேன். பலம் கொண்டு திடமனதாயிரு. ஹல்லேலூயா. எல்லாரும் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பலம் கொண்டு திடமனதாயிரு, பலம் கொண்டு திடமனதாயிரு. Be bold and strong, for the Lord your God is with you. தேவன் கூட இருக்கிறார். வாழ்க்கை முடிஞ்சு போக போறது கிடையாது. கர்த்தர் புதிய துவக்கத்தை வச்சிருக்கிறார். இந்த தேசத்துல இந்த மரண ஓலங்களின் சத்தங்கள் நிறுத்தப்படுகிற நாள் வரப்போகிறது. ஹல்லேலூயா. பலன் கொண்டு திடமனதாயிருங்கள்.